அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது மாபெரும் புண்ணியத்தை சேர்க்கும் ஆடி அமாவாசை சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களில் கடைபிடிக்கப்படும் இரண்டு விரதங்களும் முறையே காலமான தகப்பன் மற்றும் தாய் ஆகியோரை குறித்து அவர்கள் நல்ல விதமாக நற்கதி அடைய அவர்களால் பிள்ளை, அதாவது அவர்களுடைய பிள்ளைகளால் அனுஷ்டிக்கப்படும் விரதமாகும். சூரியனை பிதுர்காரகன் என்றும் சந்திர பகவானை மாதுர்காரகன் என்றும் அழைக்கிறார்கள். இவர்கள் பரமன் பார்வதி தேவியான சிவசக்தியின் சொரூபமாக இருப்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. சூரியனும் சந்திரனும் சேரும் புனிதமான நாள்தான் ஆடி அமாவாசை என்று முன்னோர்களையும் அந்த நாட்களில் வழிபட வேண்டும் என கூறப்படுகிறது. முக்கியமாக இறந்த தாய் தந்தை அவர்களை வணங்க வேண்டும். அவர்களை நினைத்து திதி கொடுப்பது புண்ணியமாகும். புண்ணிய நதிகள், கடல் போன்ற இடங்களில் புனிதமாக நீராடி இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் கொடுத்து துணிதானம் செய்தால் பாவங்கள் கண்டிப்பாக விலகும். தீவினைகள், கர்ம வினைகள் அனைத்தையும் போக்கி வாழ்வில் புண்ணியத்தை சேர்க்கும் ஆடி மாதத்தில் வருகின்ற அமாவாசை திதி பிதிர் வழிபாட்டிற்குரிய புண்ணியமான தினம் என சாஸ்திரங்களே கூறுகின்றன. அமா என்றால் ஓரிடத்தில் பொருந்தியது அல்லது சேர்ந்தது என்று பொருள். வாசி என்றால் சாதகமான அல்லது வாய்ப்பான என்னும் கருதில் வருகிறது. ஒரே ராசியில் சூரிய பகவானும் சந்திர பகவானும் ஒன்று சேரும் புனிதமான தினமே அமாவாசை நாளாகும். அத்துடன் தேவர்களும் அமாவாசையில் அதிபர்களாக உள்ளனர். பூமியில் உள்ளவர்களை பொறுத்த மட்டில் ஒவ்வொரு அமாவாசையும் முக்கியமானது. பிதிர் கர்மத்திற்கு உகந்த நாளாகும். சூரிய மண்டலத்தில் அப்பால் தென்மண்டலத்தில் பிதிர்கள் உறையும் பிதிர் லோகம் உள்ளது. ஆடி அமாவாசை என்று கடல் ஆறு போன்று நீர்நிலையில் நீராடி தீவினைகளை அகடும் அமாவாசை விரதம் இருந்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து பிண்டம் போடுதல் போன்றவற்றை செய்ய வேண்டும். தாய் தந்தை இறந்த தேதியை மறந்தவர்கள் ஆடி அமாவாசை என்று தாராளமாக திதி கொடுக்கலாம். நோயின்றி சுகமான வாழ்வு வாழவும் சகல விதமான பொருட்செல்வங்களையும் பெற்று இனிதாக வாழ உதவும் பித்ருக்களை திருப்தி செய்ய வேண்டும். ஆடி அமாவாசை என்று பெரியோர்களின் படத்துக்கு, மூதாதையர்களின் படத்துக்கு மாலை போட்டு அவர்களுக்கு பிடித்தமான உணவு வகைகளை படைத்து அவர்களை வணங்க வேண்டும். முதலில் காகத்திற்கு உணவிட்ட பின்புதான் அனைத்து விதமான கர்ம காரியங்களையும் நீக்க முடியும் என்பது நம்பிக்கையாகும். ஆடி அமாவாசை விரதம் இருப்பவர்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து அருகில் இருக்கும் கடல் ஆறு போன்ற நீர்நிலைகளுக்கு சென்று சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு இறந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். அதன் பிறகு முதியோர்களுக்கு அன்னதானம் வழங்க வேண்டும். அமாவாசை என்று பெண்கள் வீட்டில் காலை உணவு உண்ணாமல் இறந்த மூதாதையர்களுக்கு பிடித்தமான உணவுகளையும் பதார்த்தங்களையும் செய்ய வேண்டும். அன்றைய சமையலில் எல்லா விதமான காய்களையும் சேர்த்து கொள்ள வேண்டும். விரதம் இருப்பவர்கள் எதுவுமே சாப்பிடக்கூடாது. எத்தனை நபர்கள் வணங்க வேண்டுமோ அத்தனை இலை போட்டு சமைத்து உணவு பதார்த்தங்கள் துணி வைத்து அகல் விளக்கேற்றி தீப தூபம் காற்றி முன்னோர்களை மனதில் நினைத்து வழிபட வேண்டும். பிறகு படைத்த உணவுகளை வீட்டு வெளியில் உயரமான இடத்தில் வைத்து காகத்தை காக்கா என அழைத்து காகத்திற்கு உன் அன்னம் படைக்க வேண்டும். காகங்கள் உண்ட பிறகு வீட்டிற்குள் முறைப்படி பரிமாறுதல் கூடாது. முறைப்படி அதனை அந்த பரிமாற்றப்பட்ட இலைகள் உறவினருடன் அமர்ந்து சாப்பிட வேண்டும். அந்த உணவு படைக்கப்பட்ட இட அந்த உணவு படைக்கப்பட்ட இலைகளுடன் சேர்த்து நீங்களும் அவர்களுடன் சாப்பிடுமாறு அந்த இடத்தை அமைத்து நீங்களும் அவர்களுடன் ஒன்று சேர்ந்து சாப்பிடுமாறு அந்த இடத்தில் அமர்ந்து சாப்பிட வேண்டும். இறந்தவர்களுக்கு படைத்த துணிகளை அவர்களுக்கு பிடித்த மாணவர்கள் அணிந்து கொள்ளலாம். அமாவாசை விரதம் இருப்பவர்கள் காலையில் சாப்பிடக்கூடாது, பகலில் சாப்பிடலாம். முறைப்படி விரதம் இருந்து முன்னோர்களை வழிபடுபவர்களுக்கு அவர்களின் ஆசி கிடைக்கும். முன்னோர் செய்த பாவ வினைகளை நீக்கி அவர்களுக்கு முக்தி பெறு கிட்டும். ராமேஸ்வரம், வேதாரண்யம், கோடியக்கரை, திருவையாறு ஆகிய இடங்களில் புனிதமாக நீராடுவது விசேஷம். ஆடி அமாவாசை என்று விரதம் மேற்கொண்டால் ஆயுள் பலம் கூடும் என பக்தர்கள் நம்பிக்கையாகவே இருக்கிறது. மிக முக்கியமாக இந்த ஆடி அமாவாசை நாட்களில் குலதெய்வ வழிபாடு மாபெரும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. அம்மனை வழிபட்ட பிறகு அடுத்ததாக குலதெய்வத்தை வணங்கினால் குலதெய்வமானது அது நம்முடைய முன்னோர்களான குலதெய்வமே ஆகும். நம் முன்னோர்களே குலதெய்வமாக வாழ்கிறார்கள். அத்தகைய இந்த மீது சிறப்பான பூஜையை செய்துவிட்டு பரம்பொருள் குலதெய்வத்தையும் வணங்கி அவருக்கு பிடித்தமானவற்றை படையல் செய்து அனைத்து விதமான நோய் நொடி இல்லாமல் எங்களை காக்க வேண்டும் என அந்த இறைவனையும் வேண்டிக் கொள்ளலாம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.